இஸ்ராயேல் மக்களின் விடுதலை பயணத்திலே பாலைவனத்தில் பாம்பு கடிபட்டவர்கள் உயர்த்தப்பட்ட வெண்கல பாம்பை பார்த்து நலமடைந்தார்கள். முதல் வாசகத்திலே வாசிக்க கேட்டோம். இயேசு சிலுவையிலே உயர்த்தப்படுதலும் அதே போன்றுதான். சிலுவையை உற்று நோக்குவோர், இயேசுவின் மீது நம்பிக்கை கொள்வோர் நலமும் வாழ்வும் பெறுவார்கள். அந்த இயேசு தந்தையோடு நல்வுறவை தருகிறார், நமக்கு பாவ மன்னிப்பை தருகிறார், இந்த உலகிலே வாழ்வதற்கு வழியையும் காட்டுகிறார். அந்த வழி இந்த உலகத்தோடு முடியப் போவதில்லை, மறுஉலக வாழ்வுக்கு வழி நடத்தும், என்றென்றும் இறைவனோடு வாழக்கூடிய பேற்றை தரும். சிலுவையை உற்று நோக்கி இயேசுவின் பாடுகளுக்காக நன்றி சொல்வோம். அதே சிலுவையிலே தொங்குகின்ற இயேசுவிடம் அவர் வழியிலே நடப்பதாக உறுதி கூறுவோம். அவர் காட்டுகின்ற அந்த வழியிலே நடந்து மூவொரு கடவுளை சென்றடைவோம். இது தவக்காலம். சிலுவை நமக்கு தரும் பாடம் இது. இன்றைய நற்செய்தியிலே இயேசு அதை தான் சொல்கிறார். தான் உயர்த்தப்படுவோம், மானிட மகன் உயர்த்தப்படுவார். இயேசுவினுடைய வாழ்விலே இங்கே மனிதராக வாழ்ந்தபோது பலர் நம்பினார்கள். ஆனால் கலக்கம் வருகின்ற பொழுது விட்டுவிட்டு போய்விட்டார்கள். சிலுவை மரத்தில் அவர் தொங்கிய பொழுது யாரும் இல்லை, இரண்டு மூன்று பேர்தான். அன்னை மரியாள், புனித யோவான், இன்னும் ஒரு சிலர். மற்றவர்களுக்கெல்லாம் பயம். தாங்கள் கேட்டதை, தாங்கள் பார்த்ததை, உணர்ந்ததை நம்ப மறுத்தார்கள், பயந்தார்கள். ஆனால் சிலுவை வாழ்வு, அது நலம் தரும் வாழ்வு. உணர்வோம், பெற்றுக்கொள்வோம். இறைவன் என்றென்றும் வாழ்த்து பெறுவாராக.